நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் முப்பத்து ஒன்றாம் தேதிக்குள் என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது, செய்ய வேண்டியவை என்னென்ன, செய்யக்கூடாதவை என்னென்ன, உங்களுடைய குடும்பத்தின் நிலை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, புத்திர பாக்கியம், பொருளாதாரம், பண வரவு இவையெல்லாம் சிறப்பாக இருக்குமா, இந்த மாதம் அதிர்ஷ்டமும் முன்னேற்றமும் அடிக்கப் போகின்றதா, மிக பெரும் மாற்றம் ஏற்பட போகின்றதா, அனைத்து பிரச்சனைகளும் தீரப்போகின்றதா அப்படின்னுட்டு இந்த மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னென்ன அப்படின்ற மாதிரி ஜூலை மாதம் முப்பத்து ஒன்றாம் தேதிக்குள் நடக்கப் போவது அனைத்தையும் தெல்ல தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். அதனால் கடைசி வர பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு மிக பெரும் ஒரு எதிர்பாராத திருப்பம் காத்து கொண்டிருக்கின்றது, அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கின்றது. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும். மேஷம் ராசி, உங்களுடைய மேஷம் ராசி பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான ராசியாக இந்த ஜூலை மாதத்தில் இருக்க போகின்றது. மிகச்சிறந்த பலன்களையும் யோகங்களையும் பெறக்கூடிய ராசி என்றுதான் உங்களுடைய ராசியை சொல்ல வேண்டும். சூரிய பகவானுடைய ஆசீர்வாதத்தால அரசாங்க துறையில மிக பெரும் அளவுல வெற்றி பெற போறீங்க. உங்களுடைய ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சூரிய பகவான் மூன்றாவது வீட்டில் இருப்பதால கடினமாக உழைக்க தூண்டுவார். நீங்க என்னதான் கடினமாக உழைத்தாலும் இந்த மாதம் அதற்கான பலன் அப்படின்றது கிடைக்காமல் இருக்காது. இரண்டு மடங்கு பலனாக உங்களுக்கு கிடைக்க போகின்றது. இந்த ஜூலை மாதத்தின் தொடக்கத்துல முதல் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய நான்காவது வீட்டை தெல்ல தெளிவாக பார்ப்பார். இதன் காரணமாக சிறிய டென்ஷன் ஏற்படலாம். ஆனால் செவ்வாய் பகவானுடைய அம்சம் உங்களுக்கு சொத்துக்களை வழங்கக்கூடிய வாய்ப்பை கொடுக்கின்றது. சொத்துக்களை வாங்கி குவிக்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு வந்து சேரும். ஐந்தாம் வீடு வக்ர நிலையில் இருக்கின்றது மற்றும் ஐந்தாம் வீட்டின் அதிபதி சூரிய பகவான் உங்களுடைய ஜாதகத்தின் மூன்றாவது வீட்டில் இருப்பதால காதல் வாழ்க்கையும் திருமண வாழ்க்கையும் சிறப்பானதாக இருக்கும். உங்கள் நண்பர்கள் சிலரும் உங்களுக்கு தேவையான உதவிகளை இந்த காலகட்டத்தில், அதாவது ஜூலை மாதம் முப்பத்து ஒன்றாம் தேதிக்குள் செய்வாங்க. உங்களுடைய உறவுகள் எல்லாம் பலப்படும்.
நீங்கள் அதாவது எந்த ஒரு விஷயத்தை செய்ய நினைத்தாலும் இந்த மாதத்தில் செய்து முடிச்சிடுங்க. உங்களுடைய இரண்டாவது வீட்டில் செவ்வாய் பகவான் பெயர்ச்சிக்கும் போது உங்களின் உடல் ஆரோக்கியத்திலையும் உங்களுடைய துணையின் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்தணும். அவ்வாறு செலுத்துனீங்கன்னா மகிழ்ச்சியும் திருப்தியும் உண்டாகும். வக்கர சனி உங்களுடைய பதினொன்றாவது வீட்டில் இருப்பதால வருமானமும் அதிகரிக்கப் போகின்றது. பணம் நிலையானதாக நிச்சயம் இருக்கும் என்று சொல்ல முடியாது. பணத்திற்காக சற்று அல்லோலப்பட்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றிதான். பனிரெண்டாம் வீட்டில் செவ்வாய் பகவான் இருப்பதால மாத தொடக்கத்தில் சற்று பலவீனம் இருக்கும். அதனால் சிறு காயம் ஏற்படலாம் அல்லது ஏதேனும் அறுவை சிகிச்சை செய்யவும் நேரிடலாம். சனி பகவானுடைய வக்கர நிலை பனிரெண்டாம் வீட்டில் இருப்பதால உடல் ஆரோக்கியத்தில் சற்று ஏற்றத்தாழ்வுகள், குடும்பத்தில் சில பல பிரச்சனைகள் நேரிடலாம். பெருசாக பாதிப்புகள் இருக்காது. பெரிய பிரச்சனைகளில் சிக்க மாட்டீங்க. உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் சீரும் சிறப்புமாக இந்த காலகட்டத்தில் செய்ய முடியும் அப்படின்றதுனால எதையுமே செய்ய முடியாததை தடைபட்டு இருந்த அந்த காரியங்கள் அனைத்தையும் இந்த மாதத்தில் செய்ய பாருங்க. வெற்றி உங்கள் பக்கம்தான். இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் செயல்கள் அனைத்துமே வெற்றிகரமாக நடக்கும். மிக சிறப்பாக சிந்தித்து செயல்பட்டு பல காரியங்களையும் வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் இருக்க போகின்றது. குடும்பத்தில் நிச்சயம் ஒற்றுமை நீடிக்கும். குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். சகோதர ஒற்றுமையும் பலப்படும். சகோதரர்களுடன் சொத்து தொடர்பான பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் இப்போது இந்த மாதம் நிச்சயம் சுமூகமாக முடிஞ்சிடும். தாய் தந்தையரின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அவர்களுடைய உதவியும் தொடர்ச்சியாக உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். சொந்த வீடு வாங்கும் முயற்சி வெற்றிகரமாக இருக்கும். புதிய வாகனங்கள் வாங்கும் வாய்ப்பும் கிடைக்கும். இருக்கிற வீட்டை புதுப்பிக்கும் பணியும் நடக்கும். பாதியில் நின்று போன கட்டிடப் பணிகள் தொடரும். வீடு கட்டுவது அல்லது வாங்குவதற்கான வங்கி கடன்கள் எல்லாம் நிச்சயம் எளிதாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகின்றது. மிக முக்கியமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். திருமணம் ஆன தம்பதிகளுக்கு புத்திர சந்தான பாக்கியம் உங்களுக்கு உண்டாக போகின்றது. கருத்து வேறுபாடுகளால் பிரிந்திருந்த தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேர போறீங்க. திருமண வாழ்க்கையில் தோற்று போய் தனி மரமாய் இருப்பவர்களுக்கு இப்போது நல்ல வாழ்க்கை துணையானது கிடைக்கப் போகின்றது. நீங்கள் விரும்பியபடியே நிச்சயம் கிடைக்கும். வேலை வாய்ப்பு இல்லாமல் தவித்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பும் கிடைக்கப் போகின்றது. ஏற்கனவே பணியில் இருப்பவர்களுக்கு அலுவலகத்திலேயே இட மாற்றம் அல்லது வேறு நிறுவனங்களுக்கு மாறக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டாகும். இன்னும் ஒரு சிலர் செய்கின்ற வேலையை விட்டுட்டு சொந்த தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் பிரகாசமாக இருக்கின்றது. சுய தொழில் முயற்சியில் ஈடுபட்டால் நிச்சயம் வெற்றி பெற முடியும். ஆனாலும் உங்களுடைய ஜாதகத்தில் தசா புத்திகளை கணக்கிட்டு அதன் பிறகு தொழில் தொடங்குங்க, அதுவே சிறப்பானதாக இருக்கும். சிறு தொழில்கள் முதல் பெரிய நிறுவனங்கள் வரை தொழில் செய்பவர்களுக்கு சிறப்பான வளர்ச்சியோ முன்னேற்றமோ இந்த மாதம், இந்த ஜூலை மாதம் முப்பத்து ஒன்றாம் தேதிக்குள் நிச்சயம் ஏற்படும். இதுவரை இருந்து வந்த தொழில் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வந்துடும். புதிய தொழில் ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வேறு நிறுவனங்களோடு இணைந்து தொழில் செய்யும் வாய்ப்புகளும் கிடைக்கும். வெளிநாடு தொடர்புடைய தொழில் செய்பவர்களுக்கும் தகவல் தொழில்நுட்பத்துறை, கட்டுமான தொழில், பங்கு வர்த்தக தொழில் என அனைத்தும் நல்ல வளர்ச்சிக்கு செல்லும். முன்னேற்றத்தையும் லாபத்தையும் தரக்கூடியதாகவும் அது இருக்கும் என்பதையும் சொல்ல வேண்டும். இதுவரை ஏற்பட்ட இழப்புகள் அனைத்தையும் ஈடு செய்யும் விதமாக வருமானம் இரு மடங்காக பெருகும். ரியல் எஸ்டேட் தொழில் நல்ல வளர்ச்சி இருக்கும். படிப்படியாக வளர்ச்சி ஏற்படும். தேங்கி நின்ற அல்லது விற்க முடியாமல் இருந்த இடங்கள், வீடுகள் என அனைத்தும் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் விறுவிறுப்பாக விற்று தீரும். உணவு தொழில், வாகனம் தொடர்பான தொழில், விவசாயம் தொடர்பான தொழில் எல்லாம் நல்ல வளர்ச்சியை தரக்கூடியதாக இந்த மாதத்தில் இருக்க போகின்றது. புதிய கிளைகள் தொடங்குவது, வியாபார நிறுவனத்தை விரிவுபடுத்துவது போன்றவையும் ஏற்படும். விவசாய தொழில் அமோகமாக இருக்கும். சில பருவநிலை மாற்றங்களால் விவசாய உற்பத்தியில் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். எனவே கவனத்துடன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஏற்பாடுகளை செய்வது நல்லதாக இருக்கும். விவசாய இடுபொருட்களுடைய விலை உயர்ந்திடும். பொருட்களுக்கு, அதாவது உற்பத்தியாகக்கூடிய விவசாய பொருட்களுக்கு நல்ல விலை கிடைக்கும். விவசாய தொழிலுக்கு புதிய தொழில்நுட்பம் வாய்ந்த கருவிகளை வாங்கும் வாய்ப்புகளும் உண்டாகும். ஒரு சிலர் புதிய விவசாய முறைகளை பயன்படுத்த தொடங்குவீங்க. ஆர்கானிக் உணவுப் பொருட்கள் உற்பத்தி வளர்ச்சி அடையும். இயற்கை சார்ந்த விவசாய வளர்ச்சிகள் சிறப்பாகவும் லாபகரமானதாகவும் உங்களுக்கு இருக்கும். பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பான வளர்ச்சி, பதவி உயர்வு எல்லாம் கிடைக்கும். உங்களுடைய திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த போறீங்க. சாதனை செய்யக்கூடிய அல்லது பரபரப்பான விஷயங்களை வெளிக்கொண்டு வந்து புகழ் அடையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் இருக்கின்றது. நீங்கள் சிறப்பான அமோகமான ஒரு வாழ்க்கையை இந்த காலகட்டத்தில் வாழ போறீங்க.
உங்களுடைய திறமை பலராலும் அங்கீகரிக்கப்பட வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விட்டுறாதீங்க. கிடைக்கின்ற வாய்ப்புகள் அனைத்தையும் சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்க. மிக அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்க போகின்றது. உங்களுடைய கனவுகள் அனைத்தும் நனவாக போகின்றது. கல்விக்கு தகுந்த வேலை, இனிமையான குடும்ப சூழல், கடனில்லாத வாழ்க்கை, திருமணமாகாதவருக்கு திருமணம், திருமணம் ஆகியிருந்தால் புத்திர பாக்கியம், தந்தை வழி சொத்துக்களில் எந்தவித சிக்கலும் இல்லாமல் கிடைக்கும் வாய்ப்புகள் அப்படின்னுட்டு நல்ல விஷயங்கள் அனைத்தும் இந்த மாதத்தில் நடந்தேறும். குடும்பத்தோடு ஆன்மீக பயணம், சுற்றுலா எல்லாம் சென்று வருவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் ஏற்படும். மொத்தத்தில் நினைத்ததை நினைத்தபடியே முடிக்கக்கூடிய மாதமாக இந்த ஜூலை மாதம் இருக்க போகின்றது. மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல வளர்ச்சி முன்னேற்றம் இருந்தாலும் சற்று அலட்சிய குணத்தால் ஞாபக மறதி போன்ற பிரச்சனைகள் அல்லது சரியான தீர்வை தேர்ந்தெடுக்க முடியாத குழப்பம் அப்படின்னுட்டு சில பிரச்சனைகளை மாணவர்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்கின்றது. எனவே கவன சிதறலை ஏற்படுத்துகின்ற தேவையற்ற விஷயங்களை மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாமல் மனதை ஒழுங்குபடுத்தி ஒருமுகப்படுத்தி படிப்பதால் உங்களுடைய நோக்கம் நிச்சயம் இந்த மாதத்தில் நிறைவேறும் என்பதையும் சொல்ல வேண்டும். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் பெருசாக பாதிப்பு இருக்காது. ஒரு சிலருக்கு வாய்ப்புண், அல்சர் எனும் குடல் புண் போன்ற பிரச்சனைகள், மூலம் போன்ற பிரச்சனைகள் வரக்கூடிய நிலை இருக்கின்றது. இரத்த அழுத்த பிரச்சனை இருப்பவர்கள் இரத்த அழுத்தத்தை சீராக வைத்து கொள்ள வேண்டும். உடலில் உள்ள நீர்சத்து முதலான விஷயங்களை சரியாக பராமரிக்க வேண்டும். நீர்சத்து குறைவதால ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரலாம். எனவே இவற்றை மட்டும் கவனத்தில் கொண்டா போதும். மற்றபடி அமோகமான வாழ்க்கையை நீங்கள் இந்த மாதத்தில் நிச்சயம் வாழலாம். மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் என்னவெல்லாம் நடக்கப் போகுதுன்னு தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி சிறப்பாக வாழ்க்கையை அமைத்து கொள்ளுங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேஷம் ராசியில் பிறந்த அனைவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் என்ன நடக்கும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாதுன்னு பல விஷயங்களையும் தெரிந்து கொண்டு சிறப்பான செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.